இரண்டாம் உலகப் போரின் போது ஹிட்லருக்கு பயந்து பல தேசங்களால் புறக்கணிக்கப்பட்ட போலந்து நாட்டின் ஐயாயிரத்து நானூறு அகதிகளுக்கு தனது ராஜ்யத்தில் அடைக்கலம் கொடுத்தவர்தான் இந்தியாவின் நவாநகர் மகாராஜா திக்விஜய் சிங்ஜி. அவருக்கு நன்றி கூறும் விதமாக போலந்து நாட்டில் ஸ்கொயர் ஆஃப் Good Maharaja என்ற நினைவு சின்னம் இன்றும் உள்ளது. இந்த மகாராஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு மிகுந்த நோயுற்றார். மகாராஜாவின் குரு ஸ்ரீ அகோரானந்தஜி ஸ்ரீ சத்யசாய் பாபாவின் படத்தை கொடுத்து உங்கள் இதயத்தின் ஆழத்திலிருந்து அவரிடம் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று ஆச்சரியப்படும் விதத்தில் அறிவுரை கூறினார். இந்த சம்பவம் அரங்கேறிக் கொண்டிருக்கும் அதே தருணத்தில் இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த டாக்டர் காடியா என்பவர் பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபா மகாராஜாவுக்காக தன்னிடம் விபூதி கொடுத்து அனுப்பியதாக கூறி அவர்களிடம் வழங்கினார். அதனை பக்தியுடன் பெற்று பூசிக்கொண்ட மகாராஜா அடுத்த ஆறு மாதங்களில் பூரணமாக குணமானார். பாபாவின் அனுகிரகத்தால் தனக்கு நேர்ந்த நன்மையை நன்றியுடன் நினைவு கூர்ந்த மகாராஜா சாயி பக்தியோடு வாழ்ந்ததோடு அல்லாமல் தனது குடும்பம் மொத்தமும் சாயி சேவை பணிகளில் ஈடுபட பூரணமாக சம்மதித்தார்.